ஓம் நம சிவாய.
சிவாயநம. திருமந்திரம் பாடல் 256. துறந்தான் வழிமுதல் சுற்றமும் இல்லை, இறந்தான் வழிமுதல் இன்பமும் இல்லை, மறந்தான் வழிமுதல் வந்திலன் ஈசன், அறந்தான் அறியும் அளவறியாரே என்கிறார். இந்த மனித வாழ்க்கையில் மூன்று முக்கிய நிலைகள் உள்ளது என்று திருமூலர் சொல்கிறார். மூன்று நிலைகள் என்னென்னா, ஒன்று துறவரம் கொண்ட நிலை, துறந்தார் நிலை. இரண்டாவது இந்த உலகத்தை விட்டு மறைந்தவர்கள் நிலை, அதாவது இறந்தான் நிலை. மூன்றாவது மறந்தான் நிலை. மறந்தான் நிலை என்றால் எம்பெருமான் ஈசனை மறந்த ஆன்மாக்களை பற்றி சொல்கிறார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை. இந்த மூன்று நிலைகளை பற்றி இந்த பாடல்ல நமக்கு கருத்து தர்றார். இந்த பாடலில் முதலடி துறந்தான் வழி முதல் சுற்றமும் இல்லை. துறந்தான் என்றால் பற்றுக்களை துறந்தவன், இந்த உலக பற்றுக்களை துறந்தவன். உலக பற்றுக்களை துறந்தவனுக்கெல்லாம் சுற்றம் கிடையாது என்கிறார். இதனுடைய பொருள் நேரடியாக எடுத்தால் சுற்றமும் இல்லை என்று பொருள். அப்படி அல்ல. தன்னுடைய சுற்றத்தார்கள், தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய நண்பர்கள், தன் உடன் பிறந்தார்கள் எல்லாரையும் கூடவே இருப்பார்கள், உடனே இருப்பார்கள். ஆனால் அவர்கள் மீது பற்றில்லாமல் இருப்பார்கள் என்ற அர்த்தம். அவர்களை சுத்தமாக மறந்து விடுவது, ஒதுக்கி விடுவது என்று பொருள் அல்ல. அவர்களுடன் இருப்பார்கள், இருந்தாலும் தாமரை இலையின் மீது இருக்கும் நீர்த்துளி போன்று பற்றற்று இருப்பார்கள். அதுதான் துறந்தார் வழிமுதல். உலக பற்றுக்களை துறந்தவர்கள் அவர்கள் கூட இருக்கக்கூடிய உறவினர்கள், சுற்றத்தார்கள், நண்பர்கள் எல்லாரிடமும் பற்றற்று இருப்பார்கள். அந்த ஆன்மாக்களும் பிரத்தியாக இருக்கக்கூடிய வேறு ஆன்மாக்களும் ஒன்றே என்று பார்க்கக்கூடிய தன்மையில் அவங்க இருப்பார்கள் என்று அர்த்தம். இறந்தான் வழி முதல் இன்பமும் இல்லை என்றால் இந்த உலகத்தை விட்டு இறந்தவர்கள் அவர்களுக்கு எந்த ஒரு இன்பமும், இந்த உலக இன்பமானது அவர்களுக்கு கிடையாது. மறந்தான் வழி முதல் வந்திலன் ஈசன் என்றால் ஈசனை நினையாதவர்கள், எம்பெருமான் சிவபெருமானை நினைக்காதவர்கள் அவர்களெல்லாம் மறந்தான் என்றார் அர்த்தம். அப்படி மறந்தவர்கள் ஈசனுடைய அடி சேர முடியாது. ஈசனுடைய அடி சேர வேண்டும் என்றால் ஈசனுடைய அருள் கிடைக்க வேண்டும். ஈசன் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த ஆன்மா புண்ணியம் செய்திருக்க வேண்டும். புண்ணியம் செய்த ஆன்மாக்களே சிவபெருமானுடைய பக்தர்களாகவும் சிவனடியார்களாகவும் சிவ சிந்தனையாளர்களாகவும் சிவநெறியை கடைபிடிக்கக்கூடிய தன்மையாளர்களாகவும் வாழ்வார்கள். அப்போ சிவனை மறந்தவர்கள் மறந்தான். அப்படி மறக்கக்கூடிய ஆன்மாக்கள் யாரு என்றால் கடும் பாவம் செய்தவர்கள். ஈசன் என்பது யார் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாம் பாவ ஆன்மாக்கள். அந்த பாவத்தின் வழிவந்த ஆன்மாக்கள் ஈசனடி சேர இயலாது. அறந்தான் அறியும் அளவறியாரே என்று இறுதி வரியில் கூறுகின்றார். அறம் இன்னது என்று வரையறுத்து சொல்லக்கூடிய நூல்கள் நிறைய இருக்கின்றது. அந்த அறநூல்களின்படி, அறவாழ்வின்படி வாழ்பவர்களே இறைவனானவன் ஆட்கொள்வார் என்பது பாடலின் கருத்து. துறந்தான் வழிமுதல் சுற்றமும் இல்லை, இறந்தான் வழிமுதல் இன்பமும் இல்லை, மறந்தான் வழிமுதல் வந்திலன் ஈசன், அறந்தான் அறியும் அளவறியாரே என்று நமக்கு அருள்கிறார் திருமூலர். நன்றி.
ॐ नमः शिवाय।